அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனைவரும் குருவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். நண்பர்களே, நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். நேற்று அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தோம். இன்றைக்கி பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது பரணி நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சுக்கிரன் கிரகம். இது ஒரு பெண் நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரணி நட்சத்திரம் உடலில் தலை, மூளை மற்றும் கண் பகுதிகளை ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் லி, லு, லே, லோ. பரணி நட்சத்திரக்காரர்களின் குண அமைப்பை பற்றி இப்போ பார்ப்போம். பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் என்பதால் மற்றவர்களை மற்றவர்களை எளிதாக கவரக்கூடிய, வசீகரிக்கக்கூடிய உடல் அமைப்பும் பேச்சாற்றலும் இருக்கும். தனக்கென எதையும் வைத்து கொள்ளாமல் தான தர்மங்கள் செய்வது மிகவும் பிடித்தமான விஷயமாக இருக்கும். அழகாக உடை உடுத்துவது, அணிகலன்களை அணிந்து கொள்வது, மற்றவர்களின் பார்வை எப்போதும் தன் மீது படும்படி நடந்து கொள்வது போன்றவற்றில் இவர்களுக்கு அதீத அதிக விருப்பம் இருக்கும். நடனம், பாட்டு, இசை, சினிமா இவற்றில் அதிக ஈடுபாடு இருக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள் என்பதால் ஆடுகிற மாட்டை ஆடியும் பாடுகிற மாட்டையும் பாடியும் கறக்கக்கூடிய இயல்பு கொண்டவர்களாக பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். பிறர் அதிக கோபத்துடன் பேசினால் அந்த இடத்தில் அவர்கள் அடங்கி போகிற மாதிரி நடித்தாலும் சமயம் வரும்போது சரியாக காலை வாரி விட்டு விடுவார்கள். சாதுவாக இருந்தாலும் சாமர்த்தியசாலியாக இருப்பார் இருப்பார்கள். புத்த புழுவாக இல்லாமல் சிந்தித்து செயல்படும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களின் குடும்ப அமைப்புகள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்லி கேட்ப அரசனை போன்ற சுகமான வாழ்வு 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 அமையும். காதல் என்ற வார்த்தை இவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. அதிபதி சுக்கிர பகவான்ல, அதனால் லவ்ஸ்னாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரையாவது அல்லது எதையாவது எப்போதும் காதலித்து கொண்டே தான் இருப்பார்கள். மனைவி பிள்ளைகளையும் தாய் தந்தையும் கண்ணை இமை காப்பது போல் காத்து கொண்டு இருப்பார்கள். அதுபோல் உணவு விஷயத்திலும் எதையும் ரசித்து ருசித்து உண்பதுடன் சமைத்தவர்களை பாராட்டும் குணமும் உண்டு. இதனால் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கும். சுக வாழ்வு, சொகுசு வாழ்வுக்கு எப்போதுமே இவர் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களின் தொழில் அமைப்பு. இந்த தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் மற்றவர்களை தங்களை பின்பற்றும் வகையில் வழிகாட்டியாக இருப்பார்கள். பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராயினும் தனக்கு கீழே உள்ளவர்களை அடிமைப்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்கும் சாமர்த்தியம் கொண்டவர்கள். சலுகைகளும் வாரி வழங்குவார்கள். எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு மூழ்கி கொண்டிருக்கும் நிறுவனங்களை கூட தங்களின் சுய முயற்சியால் முன்னேற்றமடைய செய்யும் அளவுக்கு ஆற்றல் இருக்கும். பல், கண், காது ஆகிய மருத்துவத்துறைகள் பல், கண், காது ஆகிய மருத்துவத்துறைகள், வணிக மேலாண்மை, ஃபைனான்ஸ் போன்ற துறைகளில் ஈடுபாடு இருக்கும். மனதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதை புரிந்து கொண்டு பணி என்று வந்துவிட்டால் புது தெம்புடன் செயல்படும் திறன் கொண்டவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை தாக்கும் நோய்கள் இயற்கையாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் வருவதால் இவர்களுக்கு இயற்கையாகவே காம வேட்கை அதிகமாக இருக்கும் என்பதால் பால்வினை நோய்கள் தாக்க தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் மர்ம உறுப்புகளில் பிரச்சனை உண்டாகும். சர்க்கரை நோய், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். இதில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் இசை, ஓவியம், நடனம் ஆகியவற்றை பயிலத் தொடங்க, செங்கல் சூளைக்கு நெருப்பிட, நடன அரங்கேற்றம் செய்ய, தீர்த்த யாத்திரை செய்ய, மூலிகை செடிகளை பயிரிட மற்றும் ரோஜா உள்ளிட்ட முட்செடிகளை நட பரணி நட்சத்திரம் நல்லது. பரணி நட்சத்திரத்துக்கு ஜாதகத்தில் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூசம், பூராடம், அனுஷம், உத்திராட்டாதி போன்ற நட்சத்திரங்கள் ரச்சு பொருத்தம் வராது என்பதால் இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, இறைவனின் பேரருள் உங்கள் அனைவருக்கும் துணை நிற்கும், வழி நடத்தி செல்லும். மகிழ்ச்சி.